நாங்கள் வந்து ஆம்பளை பையன் தான் பிறக்கணும்னு தான் நினச்சோம். ஆனால் முதல்ல பொண்ணாக பிறந்துச்சு. எங்கள் குடும்பத்தில் எல்லாவங்களும் ஆம்பளை பையனுக்கு தான் ஆசைப்பட்டாங்க. முதல்ல ஒய்ஃப் எப்படி இருக்காங்க அப்படின்னு தான் கேட்டேன். குழந்தைய விட்டுட்டேன் நான் ஃபர்ஸ்ட்டில். அவன் என்ன கலகலன்னு சிரிச்சுண்டு இருக்கா அப்படின்னாங்க. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆண் குழந்தையா இருந்தா என்ன, பெண் குழந்தையா இருந்தா என்ன.
இல்லை, பையன்தான் பிறப்பான்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னார். ஆக்சுவலி ஒரு வேளை பையன் பிறந்திருந்தா அந்த சாஃப்டர் சைட் டுவர்ட்ஸ் விமன் ஒன்று இருக்குது, அது வந்து கண்டிப்பாக அவர்கிட்ட நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், எப்போ நான் பீரியட்ஸ் ஆகி அம்மான்னு சொல்லி போனேன்னே எனக்கு ஞாபகம் இப்போ வரைக்குமே இல்லை. விவரம் தெரிஞ்சு சா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போவேன். 3 நாளுமே அவர் தான் பார்த்துப்பாரு. மொதல் நாள் ரொம்ப வலிக்கும், நைட்டெல்லாம் தூங்காமல் ஹாலில் உட்காந்து அழுவேன். அவரும் பக்கத்தில் தூங்காமல் விடிய விடிய சுடு தண்ணி போட்டு கொடுத்துட்டு பக்கத்துலேயே உட்காந்துருப்பாரு. மேபி பையன் பிறந்திருந்தா அவருக்கே தெரிஞ்சிருக்காதோ அந்த ஒரு விஷயம், அவர் எனக்கு கேர் பண்ணுறது அப்படின்னு ஃபீல் ஆகுது. இவருக்கும் தெரிஞ்சிருக்காது, வீட்டில் இருக்க யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஓ, இவர் இதுக்கு இவ்வளோ ஒரு எமோஷ்னலி டவுன் ஆகுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு.